திருமதேவா முருகா ஓ மகாத்தி சைன்ம. மனிதனாக பிறந்தால் அவன் கடவுள் தான். அப்போ உலக மக்கள் அத்தனை பேரும் கடவுளாக பார்க்கிறேன் நான். யார் அப்புறம் முருகனாக பார்க்கிறேன். ஏன்னா முருகனாக பார்க்கிறியா? ஆமாம், முருகனாக பார்க்கிறேன். முருக மக்களெல்லாம் தெரியல அவனுக்கு. நிச்சயம் அவனுக்கு சொல்லியிருந்தா நிச்சயம் முருகதான் நம்ம கடவுள். அவன் முருகா என்ற ஒரு முறை சொன்னால் அப்போதே உன் பாவம் தீரும் என்று சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆக இந்த கேஸ் இப்போ பேசுறது கேட்டால் ஒரு போலும் முருகா உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் murugan தான். அவனை ஒரு முறை முருகா நான் பாவிதான் தாயே, நீ புண்ணியமா, உன் ஆட்சி பெற அருள் செய்து கொட்டால் அன்றே அவன் முருகனாகிறான். அப்போதே அவனுக்கு அருள் செய்து பிடித்திருக்கும். ஆகவே உலக மக்கள் அத்தனை பேருக்கும் இனி அவன்தான் தளபதியாகிறான். murugan தான் உலக உலக மக்களுக்கு வந்து காப்பாற்ற போகிறான்.